ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் தாஸும் ஸ்வேதாவையும் காட்டுறாங்க. தாஸ் வந்து சொல்கிறாரு, சுந்தரம்க்கு வந்து மான மரியாதை முக்கியம் கிடையாது, அவனுக்குன்னு ஒரு வீக்னஸ் இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. தாஸ் வந்து ஒரு ஐடியா வந்து ஸ்வேதா கிட்ட சொல்கிறாங்க. இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்லி ஸ்வேதா கேட்குறாங்க. தாஸ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சந்திரசேகரையும் சண்முகமையும் காட்டுறாங்க. சந்திரசேகருக்கு வந்து கால் வருது, கொட்டேஷன் கம்மி பண்ண சொல்லி, எதுனாலும் மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் வந்து சொல்கிறாரு, பவானி தான் இதுக்கப்புறம் சுந்தரம் ஒர்க்குக்கு போக மாட்டாருன்னு சொன்னாலப்பா அப்படின்றாங்க. அவ கோவத்துல சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு பொன்னி வராங்க. ஒர்க்குக்கு போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, நீ வீட்டுல இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கும், வெளியில போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வெளியில போறத வந்து சிவானி பாக்குறாங்க. பொன்னி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாமையே பொன்னியை ஃபாலோ பண்ணி வந்துடுறாங்க. வாங்க உங்க கூட விளையாடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீ யாரை கேட்டு வெளியில வந்தேன்னு சொல்லி கேக்குறாங்க. நான் சக்தி மாமா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி வந்து போய் சொல்றாங்க. பொன்னியை சிவானியை பார்க்கு கூப்பிட்டு போய் ஊஞ்சல் ஆட வைக்கிறாங்க. சிவானி வந்து ஃபாஸ்ட் ஆட்டுங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபாஸ்ட் ஆட்டினா கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. இல்ல நீங்க கண்ணை மூடிட்டு ஃபாஸ்ட் ஆட்டுங்க, நான் கீழெல்லாம் விழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னியும் ஃபாஸ்டா ஆட்டுறாங்க கண்ணை மூடிக்கிட்டு. பொன்னி தலையில வந்து யாரோ கவர் பண்ணிடுறாங்க. ஸோ பொன்னிக்கு வந்து பிளாங்க் அவுட் ஆயிடுது. பார்த்தா சிவானியை காணோம். சிவானியை வந்து யாரோ கிட்னாப் பண்ணிடுறாங்க. அங்க இருக்கிறவங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. செக்யூரிட்டி கிட்ட வந்து கேக்குறாங்க, உன் கூட வந்த பொண்ணு இப்பதாம்மா ரெண்டு பேர் கூப்பிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வேனை ஃபாலோ பண்ணி பொன்னியும் போறாங்க. வேனை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. பொன்னி வந்து கதறி அழுகுறாங்க. Thank you.